Hi viewers, welcome to Reganesevai. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மகளிர் உரிமை தொகை வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் மேல்முறையீடு செஞ்சிருந்தீங்களோ அந்த மேல்முறையீடு செய்தவர்களிருந்து ரெண்டு லட்சம் பேர் வந்து புதிதாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கான டீட்டெயில்ஸை பற்றியும் மற்றும் பொங்கலுக்கு விடும விடுமுறையை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகை வந்து முன்னதாக வழங்கப்படும்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளிகளை விண்ணப்பங்களை பதிவு செய்யும் முகாமினை பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொடங்கி வைத்தார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இணைத்து கொள்ள ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு வரப்பெற்ற நிலையில் அவற்றில் தகுதியுள்ள ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டன. தமிழ்நாட்டில் வரலாற்றில் மிகப்பெரிய திட்டமான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த நாளான பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று காஞ்சிபுரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மகளிர் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் பெற்று பயன்பெறும் வகையில் தொடங்கி வைத்தார். மேலும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் முகாம்களில் விண்ணப்பித்து கலாய்வு நிலுவையில் இருந்த விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா இறுதி செய்யப்பட்டு தற்போது புதிதாக கண்டறியப்பட்டுள்ள
இரண்டு லட்சம் மகளிர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புது வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிக்கான மகளிர் உரிமை தொகை வந்து அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும்னு தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே போன மாதம் யாரெல்லாம் மேல்முறையீடு செஞ்சிருந்தீங்களோ அதில் இரண்டு லட்சம் பேர் தகுதியானவர்கள் என்று தமிழக அரசு வந்து முடிவெடுத்து அவர்களுக்கு இந்த மாதம் பொங்கலுக்குள்ளார மகளிர் உரிமை தொகை வந்து இப்போ அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்த தமிழக அரசு முடிவெடுத்திருக்கிறாங்க. இந்த செய்தி தான் இப்போ தமிழக அரசு மூலமாக மகளிர் உரிமை தொகைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. பொங்கல் விழாவை சிறப்பிக்கும் பொருட்டு பொங்கல் தொகுப்பானது தமிழக அரசு வந்து வழங்கப்படுகிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ அரிசி மற்றும் ஒரு முழு கரும்பு மற்றும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்து மக்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்க தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த ஆண்டு பொங்கல் விழாவை முன்னிட்டு மகளிர்களுக்கு தமிழக அரசு இரட்டிப்பான மகிழ்ச்சியை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. முதலாவது மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் தேதி வந்து அவர்களுடைய வங்கி கணக்கில் ஏற்றப்படும். ஆனால் பொங்கலை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகை வந்து பத்தாம் தேதி அன்னைக்கே வந்து ம மகளிர் உரிமை தொகையான ரூபாய் ஆயிரம் வந்து அவர்களுடைய வங்கி கணக்கில் கிரெடிட் செய்யப்படணும்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க.
அதேபோல் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் ப்ளஸ் பொங்கல் தொகுப்பானது பொங்கல் விழாவை முன்னிட்டு த தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. எனவே நான் தமிழக மகளிர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் இரண்டாயிரம் ப்ளஸ் பொங்கல் தொகுப்பு வந்து இந்த மாதத்தில் வந்து வழங்கப்போகுது தமிழக அரசு. இந்த மகிழ்ச்சியான செய்தி தான் இப்போ தமிழக அரசு மூலமாக வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.